இன்னுமே வேலை செஞ்சுனே இருக்கிறாங்க. உங்கள் மனைவி வீட்டு வழி தான். தொடர்ந்து ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு வேலை செஞ்சுனே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தான் வன்மம் அப்படி? வேண்டிக்க, வேண்டிக்க சாமி. உத்தரவு கேளு, அம்மா, எங்கள் அம்மாவை நீ தாம்மா காப்பாற்றி கொடுக்கணும். உன்னை தான் நான் நம்பி வந்து நிற்கிறேன். சுற்றி சுற்றி உன்னாண்ட தான் நான் நாடி வரேன். நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. இப்போ இவங்க அக்காவுக்கும் இவங்க அம்மா, இவங்க மனைவிக்கும் சரியாயிடுச்சா?
ஆ.
அவங்க நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒய்ஃப் இப்போ கொஞ்சம் காலை நடக்க முடியாமல் இருக்குல்ல, இப்போ வண்டியில் ஸ்கூட்டிலலாம் போகுது, கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ இவங்க அம்மாவுக்கு தான் பிரச்சனை.
அவங்க அம்மாவுக்கு தான் கால் வீங்கிட்டே இருக்குது. அவங்க அக்காவுக்கு சரியாயிடுச்சு, அவங்க பழைய மாதிரி வேலை பார்க்குறாங்க. இவ்வளோ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் லைட்டாக. ஆனால் அவங்க அம்மாவுக்கு திடீர்னு கால் வீக்கம்.
இப்போ இவங்க ஒய்ஃபோடைய வீட் சைட்லேருந்து யார் இவங்களுக்கு ஆகாதவங்க இருக்கிறாங்க?
தெரியலையே, எனக்கு அதுவும் தெரியல. எனக்கு அந்த பொண்ணு நல்லா தெரிஞ்ச பொண்ணு தான். ஒரே ஊர் தான், உள்ளூர் தான், அப்படியே அடுத்த தெரு தான்.
இப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் எதனா சண்டை கிண்டை நடந்ததா?
எதுவுமே கிடையாது. அவங்க
எதுவுமே இல்லாமல் அவங்க ஏன் இப்படி தேவையில்லாத பண்ணுறாங்க?
நல்லா பேசுவாங்க அவங்க வீட்டுக்கு. ஆனால் இவன் அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான், வேண்டாம்னு சொன்னாங்க அவங்க. அப்புறம் எப்படியோ கல்யாணம் முடிஞ்சிச்சு. வந்து செட்டில். மற்றபடி ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரே ஊர் தான்.
வாங்க. வாங்கி அதை கட் பண்ணிட்டு அங்கே போய் சேர் எடுத்து போடுங்க, கட்டு.